அனைவருக்கும் வணக்கம். இந்த போர்வெல்லில் மோட்ரு இறக்கிங்க, ஒரு நானூற்றி ஐம்பது அடி கீழே இறங்கலைங்க மோட்ரு. தண்ணி நல்ல தண்ணி, ஆனால் போர் மோட்ரு இறக்கும்போது கீழே இறங்கலைங்க. என்ன பிரச்சனைன்னு பார்க்குறக்கு வேண்டி தான் நம்ம கேமரா விட்டு பார்க்கலான்னு பார்த்தோங்க. அதாவது நம்ம கேமராவெல்லாம் செட் பண்ணி முதல் நாளே போய் கேமரா விட்டு பார்க்குறேங்க. இது ரொம்ப நிறைய வேலை செஞ்சுருக்குற இந்த போர்வெல்லில். அதாவது நானூற்றம்பது அடி கீழே போரே இடிஞ்சு போச்சுங்க. மோட்ரு எதுவுமே உள்ளே இறங்குறக்கில்ல. தண்ணி நல்ல தண்ணி, தண்ணி அதிகமான தண்ணி இருக்குதுங்க இந்த போர்வெல்லில். பாருங்கள், கேமரா விட்டு பார்க்கும்போது எவ்வளோ தூரம் இடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. பூராமே போரே இடிஞ்சு போய் மோட்டரை இறங்கலைங்க. அந்த இடத்துல பூராமே அந்த கல் பூரா களைஞ்சு விழுந்து மோட்ரு இறங்குறக்கு விடல. அப்புறம் அதனால தான் அவங்க போ தண்ணி இருக்குது, ஆனால் எங்கள் போர் யூஸ் பண்ண முடியலன்னு கூப்பிட்டு கேட்டாங்க. சரி, நான் போய் கேமரா விட்டு பார்க்கும்போது இந்த அளவுக்கு நம் ரொம்பவுமே போர் பூரா இடிஞ்சு அந்த போரோட ஆழம் மொத்தம் எட்நூறு அடிங்க. ஆனால் நானூறு அடி நானூற்றி அறுபது அடிக்கு கீழே எதுவுமே இறங்கலை, பூராமே அடைச்சே போச்சுங்க. சரின்ட்டு பார்க்கும்போது கேமரா விட்டு பார்க்கும்போது ஒரு நானூறு அடி வரைக்கும் போர் சுத்தமாக இருக்குது. அதுக்கு கீழே பூரா வங்கு வங்க வங்கு வங்க பூரா அந்த சருவு மட்டம் மாட்டங்க பூராமே சரிஞ்சு விழுந்துருக்குது. மோட்ரு பைப்பு எதுவுமே உள்ளே இறங்கலை. இந்த மாதிரி வேலை இருந்துச்சுன்னா நாங்கள் எங்கள் வண்டியில் செய்ய முடியாதுங்க. இதுக்கு நம்ம ரிலேஷன் வண்டி இருக்குதுங்க, அவங்க வண்டி கூட்டிகிட்டு வந்து அவங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. நம்ம கூட்டிகிட்டு வந்து அந்த கேசிங் பைப்பை நிறுத்தி சரி பண்ணி கொடுக்க போகிறோம் அந்த போரில். போர்வெல் எடுக்கிறவங்க ரொம்ப முக்கியமாக இந்த வீடியோவை பாருங்கள். நிறையா பிரச்சனை இந்த போர்வெல்லில் சரி பண்ணியிருக்கிறோம். அதாவதுங்க, இருக்கிற கல்லை உடச்சுட்டு போட்டு திரும்ப ஒரு ஐநூறு அடி கீழே கொண்டு போய் கேசிங் பைப் நிறுத்துகிறோம். நம்ம மேலேருந்து இறக்கிட்டு போனால் ரொம்ப காஸ்ட் அதிகமாக போகும், இல்லை போரே பெருசு பண்ணாலும் செலவு அதிகமாக போகும். அதனால அந்த இடத்துல மட்டும் கேசிங் பைப் கொண்டு போய் நிறுத்த போகிறோங்க. நானூற்றி அறுபது அடியிலிருந்து ஒரு ஐநூறு அடி வரைக்கும் தான் அந்த சரிஞ்சு போயிருக்குது. அந்த இடத்த ஃபுல்லாமே அடைக்கிறதுக்கு வேண்டி தான் பைப் நிறுத்த போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. நிறைய போர்வெலை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம் இந்த இந்த வீடியோவில். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறையா பேர் ரொம்ப காசு செலவு பண்ணி போர் ஓட்டி தண்ணி வந்த போர்வெலை கூட வீணாக விட்டுறாங்க. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அதாவது மோட்டர் கீழே இறங்க மாட்டேங்குது, நீ அதுக்கு மேலே ரெண்டு மூணு டைம் ப்ளஸ்ஸிங்கும் பண்ணி பார்த்துருப்பாங்க. இவங்க பாருங்கள், இந்த போரில் தண்ணி வெளியே எடுக்க முடியாத பக்கத்தால் சுற்றியுமே போரும் ஓட்டி பார்த்துட்டாங்க. வேறு போர் ஓட்டி அதில் தண்ணி வரல. அப்புறம் தான் சரி இதையவே ரெடி பண்ணிக்கலான்னு பார்த்தாங்க. வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. ஏமரை மாட்டி உள்ளே இறக்கிட்டு இருக்கிறோம். ஏமர் போய் அந்த கல்லை பூரா க்ளீன் பண்ணுறதுக்கு விட்டுருக்குறேங்க. நம்ம ராடு வந்து ஆறரை குழி ஓட்டுற மாதிரி பெரிய ராடு இருக்காதுங்க. இது வந்து சின்ன ராடு. இதை விட்டோம்னா தான் அந்த கல் வந்து களைஞ்சு விழுந்துச்சுனாலும் மறுபடியும் கிளியர் ஆகிக்குங்க.
அஞ்சாறு டைம் தூக்கி தூக்கி விட்டோம்னா அந்த பெரிய ராடாக இருந்துச்சுன்னா அப்போதைக்கு ஒழுகாது, கழட்டினதுக்கப்புறம் ஒழுகு. இதாக இருந்துச்சுன்னா அப்போதைக்கு அப்புறம் ஒழுகுங்க. டேய் கீழே கடப்பாறை குத்தாரோ. எத்தனை ராடாச்சு போச்சு? அட எத்தனை எத்தனை ராடு இறங்கி இருக்குது?
இருபத்தி ஏழு ராடு,
இருபத்தேழா?
இரநூத்தி எழுபது அடி.
நா நாற்பத்தஞ்சு ராடு மாட்டோம். எத்தனை ஆச்சுங்க? ஓ எத்தனை ஆச்சு? நாற்பத்தஞ்சா? நாற்பத்தஞ்சு ராடு இறங்கிருச்சுங்க. அந்த இடம் க்ளீனே ஆக மாட்டேங்குதுங்க. அதிகமாக கல் மண் வருது, பட்டு பட்டுன்னு பெரிய பெரிய கல்லாக வந்து விழுகுது. திரும்ப திரும்ப இடிஞ்சு விழுந்துட்டே இருக்குதுங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல பாருங்கள், பூரா போர் ஓட்டுன மண் வரும் பாருங்க, அதே மாதிரி மண் வருது பாருங்க. அது பூராமே அந்த நானூற்றம்பது அடியில் ரொம்ப இடிச்சு இடிச்சு விழுகுது. நம்ம ராடே கீழே இறங்க மாட்டேங்குதுங்க. இப்போ புதுசாக குழி ஓட்டுற மாதிரியே ஓட்டி ஓட்டி இறக்குறோம், மறுபடி மறுபடி திரும்ப திரும்ப இடிச்சு இடிச்சு விழுந்துட்டே இருக்குது. சுத்தமாக கரையன்னு மண்ணும் வருது, போல்டர்ஸ் கல்லும் வந்துகிட்டே இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்களா, செடி பிடிச்சி செடி பிடிச்சி எவ்வளோ பெரிய கல் பூரா வந்துகிட்டே இருக்குது. இந்த கல் பூராமே இடிச்சு இடிச்சு உள்ளே விழுந்துட்டே இருக்குதுங்க. திரும்ப திரும்ப விழுந்துட்டே இருக்கிறதுனால அந்த இடம் கிளியர் பண்ண பண்ண மறுபடியும் மறுபடியும் சரிஞ்சு போட்டு அடைக்குது. நம்ம அதை ஒரு அஞ்சாறு டைம் ராடை மேலே தூக்கி மேலே கீழே கிளியர் பண்ணி பார்க்குறோம், திரும்ப திரும்ப இடிச்சு விழுந்துட்டே இருக்குதுங்க. இந்த மாதிரி நிறையா போர்வெல்ல பிரச்சனை வருது. அட என்ன மண்ணாக வந்துட்டே இருக்குது,
ஆமா, ஃபஸ்ட்டு மண்ணாவே தான் வருது.
க்ளீன் ஆகுமா ஆகாதா?
நீர் ஆகும்னு கொஞ்சம் தூரம் கீழே போனத்தான் தெரியும் என்னன்னு.
தண்ணியும் தெளியாத இருக்குது,
தண்ணி தெரியல, போர் மூடு மாட்டிருக்குது, இடிய மாட்டிருக்குது.
இடிச்சு இடிச்சு விழுகுது. பூரா ஊறுபட்ட போல்டர்ஸ் வருது, கொப்பு கொப்புன்னு வந்து அடிக்குதுக்கிற.
ஆமா, ஃபஸ்ட்டு கல்லையிலாவே வருது, மண் வருது. இப்போ கல் வரல, மண்ணு தான் வருது.
ஆ இப்போ பூரா மண்ணாக கொல கொலன்னு வருது. என்ன ஆகி சேருமோ தெரியல.
இன்னுமே அடிச்சுட்டே தான் போக மாட்டேங்குது கேமரா.
அடிச்சுதான் போகுது, பூரா மண்ணு கல் கிடக்குது.
ஆ பூராமே நம்பி போச்சாட்டுக்குதே போரே. போரை ஓட்டுற மாதிரியே தண்ணி வருது. ஆ கட்டக்கரையானே வருது. பூரா இடிச்சு இடிச்சு விழுந்துட்டே இருக்குது. இந்த மாதிரி லூஸ் மட்டம் இருந்துச்சுன்னா தண்ணி நல்லா இருக்குங்க. தண்ணி நல்லா இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வர்றதே. தண்ணி அதிகமாக வந்து வந்து அந்த மண்ணை பூரா கரைக்கிறது, அப்புறம் கல்லை உள்ளே உழுக்காட்டுறது, இந்த பிரச்சனைகள்லாம் நடக்குங்க. அது நாம் பாருங்கள் எவ்வளோ தூரம் ப்ள ப்ளஸ்ஸிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம், திரும்ப திரும்ப களைஞ்சு களைஞ்சு விழுந்துட்டே இருக்குது. உளுந்து உளுந்து போட்டு மூடிக்குது. ஏமர் அடிச்சே தான் போகுது. அந்த இடத்துல மட்டும் பிரச்சனை இல்லை, கீழே ஃபுல்லாகவே பிரச்சனை ஆகிருக்குது. நானூற்றம்பது கீழே ஃபுல்லாகவே இடிச்சு இடிச்சு விழுகுதுங்க. தண்ணி நல்லா இருக்கு, ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை பெருசாக பண்ணி விட்டுரும். சாயங்காலமே ஆயிடுச்சுங்க. ஒரு டைம் ஏமர் மாட்டியும் அந்த அடைப்பு கிளியர் ஆகலை. மறுபடியும் அடுத்த டைமு வேறு மாட்டி கிளியர் ஆகுமான்னு பார்த்துருக்குறோம். காலையில் வந்தது பொழுது ஆகி போச்சுங்க. ஒரு டைம் ப்ளஸ்ஸிங் வண்டி அது பூரா அடைப்பு க்ளீன் பண்ணால் அப்பவும் மறுபடியும் அடைச்சிட்டே தான் இருந்துக்குது. அப்புறம் மறுபடியும் இப்போ மறுபடியும் ஒரு டைம் ஃபுல்லாக எழுநூறு அடிக்கும் ராடை மாட்டி அதை க்ளீன் பண்ணியிருக்கிறோம். மறுபடியும் ஒரு டைம் கேமரா விட்டு பார்க்கணும். கேமரா விட்டு க்ளீனாக கீழே வரைக்கும் கேமரா கீழே போச்சுன்னா தான் மறுபடியும் பைப் வைக்க முடியும். ஒரு நாள் ஆச்சும். அதனால் வீடியோவில் அதிகமாக காட்டுறது சிரமம். இது பொழுது வேலை வாங்கியிருக்குது. அதனால் நிறைய எடிட்டிங்கில் நிறைய கட் பண்ணி தான் போட முடியுங்க. கேமரா விட்றா கேமரா விட்டு பார்த்துட்டேங்க. அந்த இடத்துல இருந்ததெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஏழு இன்ச்சு பைப்புமே மூணு அஞ்சு இன்ச்சு பைப்புமே உள்ளே கொண்டு நிறுத்த போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது அடி தூரத்துக்கு நானூற்றி இருபது அடியிலிருந்து ஐநூறு அடி வரைக்கும் அந்த பிரச்சனையான ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணி தான் இந்த பைப் கொண்டு நிறுத்த போகிறோங்க. அந்த பைப்பில் எப்போவுமே நம்ம ஹோல்ஸ் போட்டுட்ருவோம். வர்ற தண்ணி என்ன எங்கேயும் ட்ராப் ஆகாது. பைப் ஃபுல்லாக ஹோல்ஸ் வந்துடுங்க. ஒரு அடிக்கு ஒரு ஹோல்ஸு முக்காலஞ்சு ஹோல்ஸ் வந்துடும். அதனால் போர்வெல் என்ன தண்ணி வருதோ அதை அப்படியே போ போருக்குள்ளே வந்துருங்க. கேசிங் பைப் நிறுத்துறதுனால தண்ணி அடைச்சிரு அப்படின்லாம் யாரும் பயப்பட தேவையில்லைங்க. தண்ணி அடைக்கிற பிரச்சனையெல்லாம் இருக்காது. அது ஏகத்துக்குமே ஓட்டை போட்டு விட்றதுனால எவ்வளோ தண்ணி வந்தாலும் அது அப்படியே உள்ளே வந்துக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி பைப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஹோல்ஸ்க்கு மேலே வந்துடுங்க. அதனால் வர்ற தண்ணி என்ன ஃபோர்ஸாக வந்தாலும் அது ட்ராப் ஆகாது, அது அப்படியே உள்ளே வந்துக்கு. மே அந்த ஏழு இன்ச்சு பைப்பை தான் கொண்டு போய் நம்ம நல்லா இருக்கிற செவத்தில் டைட்டாக நிறுத்த போகிறோம். அந்த ஏழு இன்ச்சு பைப்பில் நிறைய வேலை செய்யணும். அதை பார்த்திங்களா நெட்டாக அறுத்துட்ருக்குது. அந்த ஏழு இன்ச்சு பைப்பை சுருட்டி போர்வெல்குள்ளே டைட்டாக போகிற மாதிரி தான் கொண்டு போய் ஃபிட் பண்ணி நிறுத்த போகிறோம். இந்த அஞ்சு இன்ச்சு பைப் மூணுமே வந்து கீழே அதுக்கும் கீழே இருக்குங்க. அந்த ரொம்ப இடிஞ்சு போய் நிற்கிது பாருங்க, அந்த இடத்துல அஞ்சு இன்ச்சு பைப் நிற்கும். நம்ம இந்த மாதிரி கேசிங் பைப் நிறுத்திட்டோம் அப்படின்னா we six மோட்டரில் இறக்க முடியாதுங்க, we four motor தான் இறக்க முடியும். அந்த கேசிங் பைப்பு நீட்டாக எப்போவுமே பேஸ்ட் போட்டு ஸ்க்ரூ போட்டு இறக்கி விட்ருவோம். அது எப்போதைக்கு கழண்டு போகிறது அந்த மாதிரி எல்லாம் பயந்துக்க தேவையில்லை. நீட்டாக பேஸ்ட்டை போட்டு அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது எட்டு கேஜி பைப்புங்க. அஞ்சு இன்ச்சு பைப்பு, எட்டு கேஜி பைப்பு, ஏழு இன்ச்சு பைப்பு, சிக்ஸ் கேஜி பைப்பு. அந்த பைப் இறக்கணும்னா தான் நம்ம திரும்ப உள்ளிட்டு ஏர் விடும்போதெல்லாம் பைப்பும் தாங்கும். சும்மா லேஸ் பைப் போட்டோம்னா அது அதுவும் நம்ம விடுற ஏருக்கு தாங்காத போயிருங்க.
நல்ல கைகளை தள்ளிக்கிறீங்க. அந்த கைகள்லாம் தெரிஞ்சா தானே
ஆ சரி சரி. மூணு பைப்பு அஞ்சு இன்ச்சு பைப் உள்ளே இறங்கிருச்சு. இப்போ இறங்குறது ஏழு இன்ச்சு பைப் உள்ளே இறங்குதுங்க. நீ இது போகும்போது தான் டைட்டாக போகும். அந்த அஞ்சு இன்ச்சு பைப்பு ஃப்ரீயாக தான் இருக்குங்க. அரை இன்ச்சு போருக்கு அது வந்து ஃப்ரீயாக உள்ளே போய்க்கும். இந்த பைப் தான் அந்த மூணு பைப்புமே தாங்கி பிடிச்சி நிறுத்தக்கூடியது. இது வந்து ஃப்ரீயாக போகாது. நம்ம டைட்டில் தான் அமுத்தி கொண்டு போகணுங்க. அந்த அமுத்தி கொண்டு போனோம்னா அது கிட்டத்தட்ட நானூற்றி இருபது நானூறு அடியிலிருந்து நானூற்றி இருபது அந்த நானூற்றி இருபது வரைக்கும் போர் சுத்தமாக இருக்குதுங்களா. அந்த நானூற்றி இருபதில் கொண்டு நிறுத்த போகிற கேசிங்க. அதிலிருந்து அந்த சுத்தமாக இருக்கிற இடத்துல இந்த டைட்டாக இருக்கிற கேசிங் நிறுத்திட்டோம்னா அதுக்கு கீழே ஃபுல்லாக லூஸாக இருக்குது. அது பூரா அந்த அஞ்சு இன்ச்சு பைப் கவர் ஆகிக்கும். கல் மண்ணும் விழுந்துச்சுனாலும் அந்த அஞ்சு இன்ச்சு பைப்பில் முட்டி நீ உள்ளே நின்றுக்குங்க, உள்ளே உள்ளே வராது. நம்மளுக்கு கீழே வந்து ஒரு பத்து பாஞ்சு அடிக்கு போர் சுத்தமாக இருக்குது. அந்த சுத்தமாக இருக்கிற போருக்குள்ளேயும் அஞ்சு இன்ச்சு பைப் போய்க்கு மேலேயும் இந்த பைப் நின்றுக்குதுங்களா. இடையில இருக்கிற லூஸை பூரா இந்த பைப் கவர் பண்ணி பிடிச்சிக்கும். அதனால் திரும்ப இடிஞ்சு விழுந்துருமா இல்லை மோட்டர் பிடிச்சிக்குமா அப்படிங்கிற பயப்பட தேவையில்லைங்க. ரெண்டு சைடும் சுத்தமாக இருக்கிற சைடும் கவர் ஆகிக்கும், சென்டரில் அந்த லூஸ் இருக்கிற இடத்துலையும் கவர் ஆகிக்கும். பார்த்திங்கன்னா அந்த பைப்பை இப்படி டைட்டாக அமுத்தியே தான் கொண்டு போகணும் கடைசி வரைக்கும். ஃப்ரீயாகலாம் உள்ளே போகாதுங்க. மேலிருந்தே டைட்டாக தான் அமுத்தி இறக்கிட்டு போகணும். அதனால நாளைக்கு மோட்டர் இறக்குனாலும் ஏதாச்சும் பைப்பு முட்டிக்குமா அப்படிங்கிற பயப்பட தேவையில்லைங்க. அது முட்டாத அளவுக்கு நம்ம நீட்டாக ரெண்டு சைடுமே ரெடி பண்ணி தான் இறக்க இறக்க போகிறோங்க. அப்புறம் அது டைட்டாகவே அமுத்தி கொண்டு போகிறதுனால வண்டி வெயிட் கொடுத்து அமுத்தி தான் கொண்டு போவாங்க. அதனால நாளைக்கு பைப் கழண்டுட்டு உள்ளே ஓடிரு அப்படிங்கிற பயப்படவெல்லாம் தேவையில்லைங்க. அது நம்ம வண்டி வெயிட் கொடுத்து அமுத்தணும்னா கீழே போகும். நாளைக்கு நீங்கள் மோட்டர் இறக்கும்போது போய் முடிச்சினாலும் முட்டாத அளவுக்கு நம்ம ரிங்கு அதெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி உள்ளே இறக்கிட்டு இருக்கிறோங்க.
மாட்டு ஃபைன் மாட்டு.
இப்போ ராடு இறங்கிட்டு இருக்குதுங்களா, அப்படியே மெது மெதுவாக அமுத்திட்டு தான் இந்த பைப்பை கொண்டு போயிட்டுருக்குறேங்க. சர்ருனும் கீழே போகிறக்கு அதிகமான வாய்ப்பு இல்லை. அது வந்து நம்ம லூஸாக கொடுத்துருந்தோம்னா சர்ருன்னு ஃப்ரீயாக போகுங்க. ஆனால் இது வந்து நம்ம டைட்டாக கொடுத்துருக்கிறதுனால அந்த வண்டி வெயிட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அமுத்தி தான் கொண்டு போகணும். அப்போ தான் அந்த கேசிங் பைப் அந்த இடத்துலையும் நிற்கும். நம்ம சும்மா ஃப்ரீயாக வச்சுட்டோம்னா நாளைக்கு மோட்டர் இறக்க ஏற்ற கேசிங் பைப் நகர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதுங்க. இப்படி கொண்டு போய் நிறுத்தும்போது மோ அந்த பைப்பு எங்கேயுமே நகராது. அது நம்ம ஃபுல்லாகவே டைட்டில் கொண்டு போய் வண்டி வெயிட்டை கொடுத்து அமுத்தி நிறுத்துகிறோம். அதனால் மோட்ரு எங் மோட்ரு போய் நாளைக்கு அதில் முட்டுனாலும் அந்த பைப் நகர்ந்துட்டு போகிற வேலையெல்லாம் இருக்காதுங்க.
கேசிங்கை கொண்டு போய் கீழே விட்டு போட்டு இப்போ ராடை பூரா மேலே கழட்டிட்டு இருக்கிறேங்க. அந்த கேசிங் பைப் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நானூற்றி இருபது அடியிலிருந்து ஸ்டார்ட் ஆகி ஐநூறு அடி வரைக்கும் நிற்கிது. நீ நம்மளை இந்த ராடு பூரா கழட்டிட்டு நீ திரும்ப ஏமற மாட்டி ஒரு டைம் கீழே வரைக்கும் விட்டு செக் பண்ணி பார்த்துருவணும். அதை பண்ணி பார்த்துட்டோம்னா எங்கள் வேலை முடிஞ்சதுங்க.
இப்போ திரும்பவும் ராடை மாட்டி கீழே வரைக்கும் விட்டு க்ளீன் பண்ணுறாங்க. நம்ம ராடு கீழே வரைக்கும் ஃப்ரீயாக போயிடுச்சு. அந்த இடையில இருந்த அடைப்பெல்லாம் சரியாயிருச்சு. எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. இவ்வளோ தண்ணி வந்து அப்புறம் அவங்க போரை விட்றதுக்கு மனசு இல்லை. சுற்றி வரமும் ரெண்டு போரை ஓட்டியும் பார்த்துட்டாங்க. அதனால பெரும்பாலும் இந்த மாதிரி சரிவு ஏற்பட்டுச்சுன்னா அடைப்பை சரி பண்ணிக்க முடியும். எங்கள் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் hitech borewell mechanic. இந்த மாதிரி போர்வெல் அடைப்பு ஏற்பட்டால் அதை சரி பண்ணி தர்றோம். அல்லது போர் மோட்டர் உள்ளே சிக்கிருச்சுன்னா எடுக்கிறது, போர்வெல்குள்ளே கேமரா வச்சு பார்க்குறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சு தரேங்க. தண்ணி இந்த போர்வெல்லில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த இடையில இப்போ இப்படி அடைச்சதுனால அவங்களால மோட்ரு போட்டு அந்த தண்ணி யூஸ் பண்ண முடியல. திரும்ப ரெண்டு போரும் ஓட்டி பார்த்துட்டாங்க. அப்புறம் எதுவுமே இந்த தண்ணி பிடிக்க முடியல. அதனால தான் திரும்ப இதை எங்கள் நம்பர் எப்படியோ பிடிச்சிட்டு கூப்பிட்டாங்க. வந்து நீட்டாக இல்லை சரி பண்ணி அந்த இடத்துல கேசிங் பைப் நிறுத்தி சரி பண்ணி கொடுத்துட்டோம். யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். போர்வெல்லில் கேமரா வச்சு பார்க்குறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். நன்றி, வணக்கம். இந்த போர்வெல்லில் எங்கள் வேலை முடிஞ்சதுங்க. இனி அவங்க வந்து மோட்டர் மாட்டி நீட்டாக தண்ணி ஓட்டல. நீட்டாக ஏமரும் கீழே வரைக்கும் ஃப்ரீயாக போயிட்டு வந்துருச்சு. தண்ணியும் சுத்தமாக தெளிவாக வரக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எங்கள் வேலை முடிஞ்சது. நன்றி, வணக்கம்.